எம்எல்ஏ வீட்டில் நகை திருட்டு, கார் டிரைவர்களிடம் விசாரணை. புதுச்சேரி எம்எல்ஏ வீட்டில் செயின் திருடு போனது குறித்து கார் டிரைவர்களை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் வெங்கடேசன், பாஜக நியமன எம்எல்ஏ. இவரது தந்தை கலியபெருமாள் வீட்டின் முதல் மாடியில் வசிக்கிறார். அவரின் வீட்டில் உள்ள டிரைவர்கள், வேலைக்காரர்கள் தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். கடந்த ஆறாம் தேதி கலியபெருமாள் அறையில் உள்ள பீரோ திறந்து கிடப்பதாக கார் டிரைவர் மற்றும் குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து குடும்பத்தினர் பீரோவை திறந்து பார்த்தபோது அதிலிருந்த பதினைந்து சவரன் தங்கச் செயின் திருடு போயிருந்தது. இதையடுத்து வீட்டில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை சோதனை செய்ததில் புதிய நபர்கள் யாரும் வந்ததாக தெரியவில்லை. இதுகுறித்து வெங்கடேசன் எம்எல்ஏவின் மகன் பாலாஜி பெரியகடை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து எம்எல்ஏ வீட்டில் பணிபுரிந்த இரண்டு டிரைவர்கள் மற்றும் வேலைக்கார பெண்ணிடம் விசாரித்து வருகின்றனர்.